அனைவருக்கும் வணக்கம்ங்க. Welcome back to உழவனின் காவலன் ஸ்ரீ Maruthi Wire Netting கம்பெனிங்க. போன பதிவுல வந்து பாத்தீங்க அப்படின்னா டாடா ஆயுஷோட கம்பிகள், டாடா ஆயுஷோட வலைகள், டாடா ஆயுஷோட கோழி பண்ணை தயாரிப்புகள், இது மாதிரி எல்லா விதமான ப்ராடக்ட் பாட்டு வந்தோங்க. இந்த பதிவு வந்து பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க டாடா ஆயுஷ்ல MULLU KAMBI வருமா நான் நிறைய பேர் சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா வருங்க. அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோங்க. டாடா ஆயுஷ் வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி அந்த கோட்டிங் டெக்னாலஜினால தான் மெட்டீரியலோட துருப்பிடிக்கிற தன்மைங்கிறது வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி லைஃப் டைம் எக்ஸ்ட்ரா கிடைக்கிறனால தான் எல்லாரும் டாடா ஆயுஷ் விரும்பி கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமங்க கலப்படம் பண்ணாம டாடா KAMBI வாங்கணும் போது நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க. மார்க்கெட்ல டாடா ஒயரான் ஹெவின்னு எழுதியிருக்கு, டாடா ஒயரான் லைட்னு எழுதியிருக்கு. இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இந்த டாடா ஒயரான் லைட் ஹெவி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்க அப்படின்னா போல்ட்ரி கேஜ் மேனுஃபேக்சர்ஸ் கிட்ட கீழே வெல்டு மெஷ் பயன்படுத்துறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல். இந்த மெட்டீரியல் வந்து போல்ட்ரி கேஜுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டாக், சர்ப்ளஸ் ஸ்டாக் வந்துருச்சு அப்படின்னா அதை தூக்கி செயின் லிங்க் மிஷின்ல போட்டு ரன் பண்ணி நாங்க டாட்டாவோட 90 GSM தரோம், டாட்டாவோட 120 GSM தரோம் மக்கள்கிட்ட நிறைய கன்ஃபியூஷன்ஸுங்க. ஃபர்ஸ்ட் கிரேடு வந்து டாட்டால இருந்து வரது வந்து பாத்தீங்கன்னா TW02ங்கிறது நார்மல் ரெகுலர் டாட்டால இருந்து வரக்கூடியதுங்க. அதுக்கு அடுத்தது வந்து மக்கள்கிட்ட நிறைய கன்ஃபியூஸ் வரனால நம்ம முன்னெடுத்து டாடா ஆயுஷ் நம்ம வாங்கியிருக்கோங்க. இந்த டாடா ஆயுஷ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன டைப் ஆஃப் MULLU KAMBI இன்னைக்கு லான்ச் பண்றோம் அப்படின்னா 14க்கு 14ங்கிற சைஸை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லான்ச் பண்றோங்க. ரீசன் வந்து என்ன அப்படின்னா tamil nadu ஓட ஃபாஸ்ட் மூவிங் சைஸான 14க்கு 14 ரிக்வயர்மெண்ட் அதிகமா வந்தனால ஃபர்ஸ்ட் வந்து 14க்கு 14 இன்னைக்கு லான்ச் பண்றோங்க. இப்போ நீங்க பார்க்கும்போது கன்ஃபியூஸா இருக்கும், எது டாடா ஆயுஷ் அப்படின்னு. உங்களுக்கே தெரியும் டாடா ஆயுஷ் அப்படின்னா கம்பியோட கலரே வந்து ப்ளூயிஷ் கலர் லைட் டிஃபரன்ஸ்ல இருக்கும். அது வந்து உங்க முன்னெடத்துல வச்சிருக்கோம். இது நார்மல் டாடா, இது டாடா ஆயுஷ்ங்க. ரெண்டோட டிஃபரன்ஸ் பார்த்தாவே உங்களுக்கு நல்லா தெரியும். இதோட கலர் வந்து எப்படி இருக்கு, இதோட கலர் எப்படி இருக்கு. இது கலருக்கான ரீசன் வந்து ஏற்கனவே பதிவுல சொல்லியிருக்கிறோம். இது கோட்டிங் டெக்னாலஜி, இந்த கோட்டிங் போட்டிருக்கனால இது டாடா ஆயுஷ்னு தனியா தெரியும். இது பேட்டன்ட் டெக்னாலஜி ஃப்ரம் டாடா ஒயரானுங்க. சோ இதுக்கு இதுக்கு டிஃபரன்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு MULLU KAMBI பார்த்து வாங்க ரொம்ப ஈஸியா இருக்குங்க. பின்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம சுப்ரீம் பிராண்டான MULLU KAMBI வச்சிருக்கோங்க. இந்த சுப்ரீம் பிராண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 70 GSM 100 GSM இருக்குங்க. இது அதுக்கு அடுத்த அப்டேட்டும் வந்துட்டு இருக்குங்க சுப்ரீம்ல. இப்போ இந்த 70 GSM 100 GSM என்னென்ன சைஸஸ் எல்லாம் அவைலபிலிட்டின்னு பாத்தீங்க அப்படின்னா 12க்கு 12, 12க்கு 14, 14க்கு 14 அப்படின்னு சைஸ் அவைலபிலிட்டி இருக்குங்க. இந்த சேம் டிட்டோ சைஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா டாட்டாலையும் 12க்கு 12 கிடைக்கும், 12க்கு 14 கிடைக்கும், 14க்கு 14 கிடைக்குங்க. ஈவன் உங்களுக்கு ஆர்டர் பேசிஸ்ல 13க்கு 13 கிடைக்கும், 13க்கு 14 மேனுஃபேக்சர் பண்ண முடியுங்க. இது மட்டும் இல்லைங்க, இப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்க டாடா ஆயுஷ்ல வந்து 14க்கு 14 லான்ச் பண்றோம். கூடிய சீக்கிரத்துல டாடா ஆயுஷ்ல வந்து பாத்தீங்கன்னா 12க்கு 14, 12க்கு 12 உங்க தேவைப்பாடு இருந்துச்சு அப்படின்னா அகைன்ஸ்ட் ஆர்டர் பேசிஸ்ல நம்ம மாருதி வயர்நெட்டிங் நிறுவனம் தான் வந்து டாட்டாவோட பிரத்யேக டீலர்னால டாடா ஆயுஷ்ல நீங்க கேட்கும் அளவில் மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறோங்க. இந்த டாடா ஆயுஷ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா முள்ளு கம்பி என்ன டைப் ஆஃப் பேக்கேஜஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா 25 கிலோ, 30 கிலோ, 35 கிலோ பேக்கெட் ரேஞ்சஸ்ல பண்ணிட்டு இருக்கோங்க. Depends upon the transportation, depends upon the handling தகுந்த மாதிரி நம்ம மேனுஃபேக்சரிங் பண்றோங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு முள்ளு கம்பி வாங்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடியது என்ன குவாலிட்டி, எங்க வாங்கணும், கலப்படம் இல்லாம எப்படி தேர்ந்தெடுத்து வாங்கணும். டாடா ஆயுஷோட முள்ளு கம்பி வாங்கியாச்சு. அப்ப கட்டுக்கம்பிக்கு என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம டாடா ஆயுஷ்ல 1.6 mm திக்னஸ்ல கட்டுக்கம்பி வந்துட்டு இருக்குங்க. இப்போ வந்து 1.4 mm திக்னஸ்ல டாடா ஆயுஷ் கட்டுக்கம்பி அவைலபிலிட்டி கிடையாதுங்க. ஸோ 1.6 mm திக்னஸ் இருக்கு. அதை பயன்படுத்தி நீங்க வந்து முள்ளுக்கம்பி வந்து கட்டலாங்க. அப்படி அதே மெட்டீரியல் யூஸ் பண்ணும்போது தான் லைஃப் டைம் வந்து ரெண்டுமே ஈவனாக இருக்குங்க. நீங்கள் கட்டுக்கு பயன்படுத்தும் போதும் சரி, குறுக்க பயன்படுத்தும் சரி, நீங்கள் வலைக்கு மேலே twistfence வாங்கி ட்விஸ்ட் ஃபென்ஸுக்கு மேலே முழுக்கம்பி வச்சு கட்டும் போதும் சரி, எல்லாத்துக்கும் பயன்படுத்தக்கூடிய 1.6 mm நம்ம கிட்ட அவைலபிலிட்டி இருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம Maruthi Wire Netting தான் 20 வருஷம் அனுபவத்தோட one stop solution for all your fencing need அப்படிங்கிற கான்செப்ட்ல கொண்டு போயிட்டு இருக்கறனால முள்ளு கம்பியிலே வந்து பாத்தீங்கன்னா Supreme brand, Tata brand, Tata ஆயுஷுங்க. இது மட்டும் கிடையாது, பேக்காட், இது மாதிரி 4 விதமான பிராண்ட்ல மினிமம் ஹோல்டிங் ஸ்டாக் பாத்தீங்கன்னா 30 டன்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணி நம்ம holding capacity of stock maintain பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ நீங்க எப்ப வேணாலும் முள்ளு கம்பி வேணும் அப்படின்னா உடனே கீழே ஸ்க்ரோல் ஆயிட்டு இருக்க சேல்ஸ் டீம் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்க ஆர்டரை உடனே புக் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி புதுமையான விஷயத்துக்கு நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.